இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 5000 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு வந்து முதல் மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 5000 ரூபா மட்டும்தான். வீடு முதல் மாடி வீடு, பேச்சுலருக்கு செட் ஆகும். லொக்கேஷன் வந்து மதுரை அவனியாபுரம் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வாடகை 5000 ரூபா, அட்வான்ஸ் 20,000 ரூபா வரும். வீடு நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம், இல்லைன்னா பேச்சுலர் தங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. வாடகை 5000 ரூபா.